அண்ணா வணக்கம். அண்ணா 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 இங்கே நிற்கிறேன். அண்ணா அண்ணா.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நேற்று நீங்கள் எல்லாமே ஆன்லைனில் சோஷியல் மீடியாலெல்லாம் பார்த்துருப்பீங்க, விவசாயிகளின் தோழன் விஜய் வேறு லெவல் ட்ரெண்டிங் சொல்லலாம். ட்விட்டர்லேயும் சரி, ஆன்லைனில் எல்லா தளத்துலையும் பார்த்தீங்கன்னா அவர் தான் ட்ரெண்டிங். அதோட நியூஸஸ் தான் எல்லாருமே கவரேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் பொதுமக்களுக்கும் ஷேர் பண்ண தான் இந்த வீடியோ பண்ணுறேன். ஸோ ரொம்ப நிகழ்ச்சியாக இருந்ததுங்க. ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. வேறு கட்சிக்காரங்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஸோ எதனால தமிழக வெற்றி கழகம் முன்னிலைமையில் நிற்கிது, ஸோ 2026 ஏன் விஜய் என்ன சிஎம் ஆவாருன்னு அடித்து சொல்கிறேன்னா அதுக்கு இந்த வீடியோ கூட ஒரு காரணம்னு சொல்லலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம தளபதியோட ஆஃபீஸ் ஈசிஆரில் இருக்கிற பனையூரில் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அண்ணன் விவசாயிகளை சந்திச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 47 குடும்பங்கள் நினைக்கிறேன். அதாவது மாநாடுக்கு நிலம் வழங்கியவர்கள். நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு வெற்றிகரமாக முடிஞ்சது. லட்சக்கணக்கில் மக்கள் வந்திருந்தாங்க. தமிழகமே திரும்பி பார்த்துன்னு சொல்லலாம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தளபதி விஜய்னா ஒரு மரியாதை செலுத்தணும்னு ஆசைப்பட்டார். முன்னாடியே நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ கண்டிப்பாக விஜய் நான் அவங்கள கூப்பிட்டு மீட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களோட ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது நடக்க போகுது, எப்போன்றது நமக்கு தெரியாது, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 10,000 வச்சு அங்கே இருக்கிற எல்லா இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க. மாநாடுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பேமெண்ட் கொடுத்துட்டாங்களா, ஃபுல் பேமெண்ட்டு. ஸோ அது மட்டும் இல்லாத ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூமி பூஜை நடந்தது தெரியுமா? நான் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கேன். பூமி பூஜை நடக்கிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கழக பொதுச் செயலாளரான ஆனந்த் சாரும் அந்த ஊரில் இருக்கிற அந்த மாவட்டத்தில் இருக்கிற பொறுப்பாளர், மாவட்ட தலைவர்கள், அணித்தலைவர்கள் எல்லாருமே திரண்டு யார் யார் நிலம் கொடுத்தாங்களோ அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் பூவோ பொட்டெல்லாம் வச்சு இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதாவது இன்விடேஷன் கொடுத்து மாநாடு நடக்குது, பூமி பூஜை நடக்குது, நீங்கள் கலந்துக்கணும்னு சொல்லி ஒரு இன்விடேஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதுக்கப்புறம் மாநாடு நடந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்த அதே மாதிரி திருப்பி கொடுக்கணுன்ற ஒரு கடமை நமக்கு இருக்குது. அதுக்காக தோழர்கள் பார்த்தீங்கன்னா 24/7 பார்த்தீங்கன்னா அந்த கிரவுண்டை எப்படி வாங்கினாங்களோ அதே மாதிரி திருப்பி கொடுக்கறதுக்கு போராட்டம் நடத்தினாங்கன்னே சொல்லலாம். போராட்டம் மீன்ஸ் அதெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாருமே ஒருங்கிணைந்து அதுக்கு ஒரு மீட்டிங் போட்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை எப்படி மாநாடுக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் போட்டாங்களோ அதே மாதிரி அதை க்ளீன் பண்ணி அந்த விவசாயிகளுக்கு கொடுக்குற வரைக்கும் அதை பார்த்தீங்கன்னா பக்காவாக பிளான் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நிறைய நெகட்டிவிட்டிஸ் வந்தது. நீங்கள் ரீசெண்டாக கூட பார்த்துருப்பீங்க, அந்த சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து போட்டு மாநாடு திடல் வந்து காட்டாறாக மாறியது, ஸோ இது வந்து இந்த நிலம் பார்த்தீங்கன்னா நாசமாக போச்சு, மாநாடுக்கு அப்புறம் விவசாயிகளோட நிலைமை என்ன அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் வீடியோ போட்டிருந்தா அதுக்கு நம்ம பக்காவான ரிப்ளையும் கொடுத்துருந்தோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதை க்ளீன் பண்ணி எப்படி மாநாடுக்கு அந்த கிரவுண்டு வாங்கணுமோ அதே மாதிரி 100% நீட்டாக பார்த்தீங்கன்னா அது விவசாயிகளுக்கே ரிட்டர்ன் பண்ணிட்டோம். இதை நான் சொல்லி பார்க்குறத விட நீங்கள் ஆல்மோஸ்ட் எல்லா வீடியோலும் பார்த்துருப்பீங்க. அதாவது தளபதியை மீட் பண்ணி வந்தோடனே நிறைய மீடியா அவங்க கிட்ட கேட்குறாங்க, எப்படி இருந்தது இந்த அனுபவம் எப்படி இருந்தது சொல்லும்போது நாங்கள் எப்படி எங்கள் கிரவுண்டை கொடுத்தோமோ அதே மாதிரி எங்களுக்கு திரும்ப கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு நிஜமாவே சந்தோஷமாக இருக்குது. ஒரு விவசாயிகிட்ட கேட்குறாங்க ஒரு ஆங்கரு, எப்படி இருக்குது விஜய் அவர்களை நீங்கள் மீட் பண்ணீங்க, நீங்கள் எவ்வளோ லேண்டு கொடுத்தீங்க, அதுக்கு எப்படி இருந்து உங்களுக்கு காசெல்லாம் கொடுத்தாங்களா? காசும் கொடுத்தாங்க, வயிறு நிறைய சாப்பாடும் போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சு அதுவும் நிறைவேற்றி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, எல்லாருக்குமே தங்க மோதிரம் கொடுத்துருக்காரு. ஸோ யாருங்க பண்ணுவா, நிலத்துக்கு காசும் கொடுத்து அவங்களுக்கு மரியாதையும் செலுத்தி ஸோ அதுக்கப்புறம் கூப்பிட்டு ஒரு மரியாதை செலுத்துகிற குடும்பத்தோடு வர சொல்லி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம்னு சொல்லலாம். இதில் நான் இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பஸ்ஸில் வராங்க. அதாவது விழுப்புரத்துலேருந்து விழுப்புரத்தோட பொறுப்பாளர் மற்றும் அந்த ஊரில் இருக்கிற மாவட்ட தலைவர், விழுப்புரம் மாவட்ட தலைவர், அங்கே இருக்கிற அணி எல்லாருமே சேர்ந்து தான் அவங்கள விவசாயிகளை பஸ்ஸு புக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. 47 குடும்பங்கள். அதாவது நிலம் கொடுத்தவங்க வீட்டில் ஒரு வீட்டிலேருந்து ஒரு ஆள்லாம் கிடையாதுங்க, அந்த ஃபேமிலியில் இருக்க மொத்த மெம்பர்ஸும், அதில் குட்டி குட்டி நண்பர்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்களோட ஃபேமிலின்னு பார்க்கும்போது தங்கச்சி, ஹஸ்பண்ட் எல்லாருக்கும் விஜய் அண்ணனை பார்க்கணும்னு ஒரு ஆசை இருக்கும்ல, அந்த மாதிரி எல்லாருமே திரண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். எல்லாருமே காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து வண்டியில் ஏற்றி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஸோ பனையூர் வரும்போதே பார்த்தீங்கன்னா வெளியே நம்ம ஆனந்த் சார் கழக பொதுச்செயலாளர் வெளியே வந்து எல்லாருமே வரவேற்கிறாங்க, வணக்கம் சொல்லி வாங்க உள்ளே வாங்க. ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடும்ப கல்யாணத்துக்கு நம்ம எப்படி வாசலில் நின்று எல்லாரும் இன்வைட் பண்ணுவோம், நம்ம ஃபேமிலி ஃபங்க்ஷன்னா எப்படி இருக்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க தோழர்கள் எல்லாரையும் மரியாதை எல்லாரையுமே வரவேற்று. அதில் நிறைய வயசானவங்க இருந்தாங்க, சின்ன பசங்க குழந்தைங்க இருந்தாங்க. சின்ன பையன்லாம் பார்த்தீங்கன்னா பொக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்தான் அண்ணனை பார்க்கறதுக்கு. அது பார்க்கும்போது அந்த தருணமே ரொம்ப அழகாக இருந்தது. உள்ளே வந்தோன்னே விஜய் அண்ணன் வந்தார். ஸோ விஜய் இப்போ எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல, சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் மீட்டிங்லாம் வரும்போது விஜய் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பேக் ஒன்று இருக்குது. எப்பவுமே அவர் கிளம்பி போகும்போது சைடில் ஒரு பேக், பிளாக் கலர் பேக், எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. உள்ள லேப்டாப்பு, அது மட்டும் இல்லாமல் அவர் பண்ணுற விஷயங்கள் என்னதுன்றது நம்ம ஒவ்வொரு திட்டங்கள் வரும்போது தான் தெரியும் அவரோட பிளானிங் என்ன. எந்த அரசியல்வாதியும் எந்த இப்போ தமிழ்நாட்டு முதல்வராக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இருந்த முதல்வராக இருக்கட்டும், எல்லாருமே கை வீசி பந்தாவாக ஒயிட் ஷர்ட் போட்டு கேமராக்கு போஸ்ட் கொடுத்து தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ ஒர்க் பண்ணி நான் பார்த்ததில்லை யாருமே. இவர் பார்த்தீங்கன்னா உள்ள நிறைய ஃபைல்ஸ் வச்சிருக்காரு. அது என்னென்ன விஷயம் எப்போவுமே ஃபோட்டோ ஷூட்டுக்கு வரும்போது நான் பார்த்துருக்கேன். விஜய் நான் ஃபோட்டோ ஷூட்டுக்கு வருவார், ஃபேன்ஸ் ஃபோட்டோ எடுக்கும்போதெல்லாம் கையில் எதுவுமே இருக்காது, நார்மலாக ஒரு பாப்பார் கையை அசைச்சு போவார். ஆனால் இந்த அரசியலுக்கு வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வரும்போது எப்பவுமே அவர் கையில் ஃபைல் இருக்குது, புக்கு இருக்குது, நோட்ஸ் இருக்குது, நிறைய விஷயங்கள் நோட் பண்ணுறாரு, வீட்டில் நிறைய விஷயங்கள் ஸ்டடி பண்ணிட்டு வர்றாரு, கூடவே அந்த பேக் இருக்குது. அதை பார்க்கும்போது பரவாயில்ல, நம்ம தலைவர் வந்து பக்கா தெளிவோடு தான் வர்றாரு, என்னென்னமோ இருக்குது அவர் கையில், என்னென்னமோ ஒரு விஷயம் அவர் கொண்டு வர்றாருன்றதுல எனக்கு ரொம்ப தெளிவாக நான் நோட் பண்ணுறேன். நீங்கள் எத்தனை பேர் அதை நோட் பண்ணீங்கன்றதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி மீட் பண்ண நிறைய படித்த லேடிஸ் நிறைய பேர் வெளியே வந்து இன்டர்வியூ கொடுத்தாங்க. ஸோ யாரும் இந்த மாதிரி பண்ணது கிடையாது. அவர் பழம், பூவு, குங்குமம், அப்புறம் பொட்டு, நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஒரு கிட்டு மாதிரி பண்ணி ஸ்வீட்டு, ட்ரெஸ்ஸு, அதில் ட்ரெஸ் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் மோதிரம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருந்தது. அதே மாதிரி இந்த நேரத்தில் பரணி பாலாஜி அண்ணாக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற பகுதி தலைவராக இருக்கட்டும், அங்கே இருக்கிற மாவட்ட தலைவர்கள் குணசரவணண்ணா, அப்புறம் நிறைய பேர் விழுப்புரம் மாவட்ட தலைவர்கள், அந்த நிர்வாகிகள்லாம் இதுக்காக பயங்கரமாக உழைச்சிருக்காங்க மாநாடு சக்ஸஸாக நடக்கணுன்ட்டு. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பரணி பாலாஜி எனக்கு விஜய் அண்ணா சால்வை போட்டிருக்காரு, ஸோ மோதிரம் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தால். ஆனால் அவங்களோட உழைப்பு மிகப்பெரிய உழைப்புன்னு சொல்லலாம். அதுக்கான மரியாதை அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து நிறைய ஃபேமிலிஸ் வயசானவங்க, நீங்கள் ரீசெண்டாக 2 நாள் முன்னாடி கூட நம்ம வீடியோ போட்டிருந்தோம், அந்த மாடு இஷ்யூ ஒன்று நடந்தது. அதுக்கு ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா நம்ம கழகம் சார்பாக மாடு ஒன்று வாங்கி கொடுத்தோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அந்த அம்மா பார்த்தீங்கன்னா விஜயனோட கன்னத்தை பிடிச்சி கிள்றது, அந்த இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஸ்வீட் மெமரிஸாக இருந்தது. யாருன்னா இப்போ சமீப காலமாக சிஎம்முக்கோ இல்லை துணை முதலமைச்சருக்கோ வேறு யாருக்குன்னா இந்த மாதிரி பண்ணி பார்த்துருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு அன்பு பார்த்துருக்கீங்களா? வாய்ப்பே கிடையாதுங்க. ஆனால் அவர் சொல்கிற விஷயம் நான் வெளியே வந்து அவர் இன்டர்வியூ கொடுக்கும்போது நான் பார்த்தேன், இந்த மாதிரி ஒரு தன்மையான ஒரு மனிதரை நாங்கள் பார்த்ததில்ல, அமைதியாக மக்களுக்கு என்ன செய்யணுன்ற தெளிவோடு இருக்கிற ஒரு தலைவரை நான் இப்போ தான் பார்க்குறேன். இவர் வரணுங்க கண்டிப்பாக. நிறைய இடத்துல இவங்க மாநாடுக்கு இடம் கேட்டாங்க, யாருமே கொடுக்கல. அதுக்கப்புறம் தான் எங்கள் கிராமத்துக்கு வந்தாங்க வீசலைக்கு. நாங்கள் எல்லாருமே ஒருங்கிணைந்து இந்த மாநாடு இங்கே நடத்தணும்னு நாங்கள் முடிவு பண்ணோம் அப்படின்னு அவங்க மக்கள் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. யோசிச்சு பாருங்கள், பல இடத்துக்கு மாநாடுக்கு நம்ம நிறைய தடைகள் இருந்தது. நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை. பல தடைகளை தாண்டி இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்தோடனே அவங்க கொடுத்ததுன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே ஜாலியாக அண்ணன் கூட ஃபோட்டோ எடுத்தாங்க. விஜய் நான் பேசின விஷயங்கள்லாம் கேள்விப்படும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாரோட பேர், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் பசங்க என்ன படிக்கிறாங்க, நல்லா படிங்க. நிறைய பேர் வந்து ஆட்டோகிராஃப், விஜயனோட ஆட்டோகிராஃப் வாங்கினாங்க. நிறைய பேர் அவங்க கூட நின்று சால்வை போட்டு ஃபோட்டோ எடுத்தாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு நிகழ்ச்சியான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விவசாயி பார்த்தீங்கன்னா அந்த பச்சை கலர் துண்டு தெரியுமா, விவசாயத்தோட அடையாளமே அதுதான். அதை வந்து விஜயண்ணனுக்கு போட்டு அவங்க கிராமத்தில், அதாவது அவங்க மண்ணில் விளைந்த ஒரு பாறை, அந்த பாறை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நெல் எடுத்து விஜயண்ணனுக்கு கொடுத்தாங்க. இதுதான் எங்களுக்கு முதல்ல வந்த எங்கள் நிலத்தில் முதல்ல விளைஞ்ச நெல், இது உங்களுக்கு தரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்னு சொல்லி அதை கொடுத்து அது விஜயண்ணன் ரொம்ப சந்தோஷமாக வாங்கினார். ஸோ குழந்தைங்களுக்கு கூட விஜயண்ணன் சால்வை போட்டு குழந்தைங்களை எடுத்து அவங்கக்கிட்ட இருக்கிற கான்வர்சேஷன்ஸு, அவங்க வச்ச நிறைய கோரிக்கை, நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு விவசாயி வெளியே வந்து பேசின விஷயம் ஒரு சேனலில் பார்த்தேன். நாங்கள் போராட்டம் பண்ணிட்டு இருந்தோம், எங்கள் கிராமம் வழியாக உதயநிதி போனார், இறங்கி கூட என்னன்னு கேட்கல, மதிக்காமல் எங்களை கடந்து போயிட்டாரு அப்படின்னும் போது அதுதான் இப்போ ஆன்லைனில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி நம்ம டிஎம்கே பார்த்தீங்கன்னா அங்கே மாநாடு நடத்தியிருக்காங்க, எங்களுக்கு 10 காசு கொடுக்கவும் இல்லை, அதுக்கப்புறம் எங்களை கூப்பிட்டு மரியாதை செலுத்தவும் இல்லை, ஒரு நன்றி கூட சொல்லாமல் போயிட்டாங்க அப்படின்னாங்க. ஸோ அதெல்லாம் வச்சு கம்பேர் பண்ணும்போது நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா முன்னாடியே, விஜய் நான் ஏன் சிஎம் ஆகணும், அவருக்கு மக்கள் ஆதரவு இருக்குன்னு ஏன் சொல்ல காரணம் தெரியுமா? இந்த மாதிரி விஷயங்கள் தாங்க மக்கள் மனசில் நிற்கிறாரு பார்த்தீங்களா. மாநாடுக்கு முன்னாடியே காசு அட்வான்ஸ் கொடுத்தாங்க, மாநாடுக்கு முன்னாடியே போய் ஃபுல் பேமெண்ட் கொடுத்தாங்க, பூமி பூஜைக்கு இன்வைட் பண்ணாங்க, அதுவும் மரியாதை நிமித்தமாக சால்வை போட்டு தாம்பூல தட்டோட வர சொல்லி இன்வைட் பண்ணாங்க. மாநாடு முடியும் போது சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி எல்லாரையும் சந்திக்கிறேன்ட்டு. மாநாடு முடிஞ்சோன்னா ஒரு ஷூட்டிங் போயிட்டாரு. அதுக்கப்புறம் பிரேக்கில் வந்து பொதுச் செயலாளர் எல்லாருக்கும் எல்லாமே கோஆர்டினேட் பண்ணி பக்காவாக எல்லாரையும் குடும்பத்தோட வண்டியில் கூட்டின்னு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வடை பாயசத்தோட பனையூரில் சாப்பாடு பொதுச் செயலாளர் அவரே பார்த்தீங்கன்னா ஆர்கனைஸ் பண்ணி அவர் கையில் எல்லாருக்குமே சாப்பாடு போட்டு அவங்க மனசில் எங்கே நின்னாரு பார்த்தீங்களா. அதாவது சொல்கிறாங்க இப்போ இருக்கிற தலைவர்களெல்லாம் எங்களால் பார்க்கக்கூட முடியாது, இந்த மாதிரி உச்சத்தில் ஒரு நடிகர் இவரெல்லாம் நாங்கள் டிவியில் தான் பார்த்துருக்கோம், நேரில் பார்ப்போம்னு நினைக்கல. அவர் எங்கள் கூட நின்று பேசுனது எங்களுக்கு கனவாக இருக்குது. இனிமேல் அரசியல் களத்தில் வந்துட்டு கிராம கிராமமாக வரப்போகிறாரு, நாங்கள் இனிமேல் அவர் டெய்லி பார்க்க போகிறோன்னும் போது அது ஒரு சந்தோஷமாக இருக்குது. இது யாருமே ஃபேன்ஸ் கிடையாதுங்க. இந்த விஷயங்கள் சொன்னது எல்லாருமே தொண்டர்களோ தோழர்களோ யாருமே கிடையாது, நார்மல் பொதுமக்கள், விவசாயிங்க. ஸோ விஜய் அண்ணன் கிட்ட எங்கள் கோரிக்கை வச்சோம், விவசாயிங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லி ஒரு ரிக்வஸ்ட் வச்சுருக்கோம், கண்டிப்பாக அவர் பண்ணுவாருன்னு சொன்னாங்க. ஸோ இதை நான் ஏன் அடித்து சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி பல வருஷத்துக்கு முன்னாடி பிகைனோட்ஸ் கோல்டு மெடலில் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க விஜய் அண்ணன் பேசின விஷயங்கள். அங்கேயே இந்த விஷயத்தை அவர் ஆணித்தரமாக சொல்லியிருப்பார். நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், நான் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க நல்லா இல்லைங்க. எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஷன் இருந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகள் நமக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்க நல்லா இல்லை, ஸோ அவங்களோட வாழ்வாதாரம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா இப்போ மருந்து கடையில் வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா மருந்து ஃப்ரீயாக கிடைக்கும், துணி கடையில் வேலை செய்கிறவங்க வெளியே எங்கேயும் போய் துணி எடுக்க மாட்டாங்க. ஆனால் விவசாயிங்க மட்டும்தான் அரிசிக்காக ரேஷன் கடையில் க்யூ நிற்கிறாங்க, இதுக்கு இலவசத்துக்கு. ஸோ இது மாறணும், வல்லரசு நாடாகணும் எல்லாம் அப்புறம் அங்கே வல்லரசு ஆகணும், நல்ல அரசாகணுன்றலாம் ரெண்டாம் பட்டம். முதல்ல விவசாயிகளுக்கு ஒரு நல்ல அரசு வரணுன்ற மாதிரி சொல்லியிருப்பார், அப்போவே கணிச்சார். ஸோ அந்த மாதிரி ஒரு மனிதர் யோசிச்சு பாருங்க, பிகினர்ஸ் கோல்டு மெடல் எப்போ வந்ததுன்ட்டு. ஸோ அப்போவே அந்த அளவுக்கு திங்க் பண்ண ஒரு மனிதர் இப்போது எந்த அளவுக்கு யோசிப்பார் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப நிகழ்ச்சியாக இருந்தது. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய ஷேர் பண்ண நான் பார்த்துருப்பீங்க. அதில் ஒவ்வொருத்தர் முகத்தில் இருக்கிற சந்தோஷம், அவங்க பேசின விஷயங்கள், ஒவ்வொருத்தர் வெளியே வந்து சொல்கிற விஷயங்கள். ஸோ யாருமே, அதாவது நம்ம ஒரு விஷயம் ஒரு இடத்துல நம்ம ஒரு நிகழ்ச்சி பண்ணுறோன்னா அந்த இடத்துக்கான மரியாதை, அவங்களுக்கு கொடுக்குற ஒரு பேமெண்ட், அது ஒரு மரியாதை. நமக்கு ஒரு இடம் கொடுத்தாங்க, அதை வந்து ஆக்கிரமித்து அந்த இடத்துல மாநாடு நடத்துறது தவறான விஷயம். சரி, நடத்தினாலும் அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். அந்த மரியாதை கொடுக்காம அசால்ட்டாக கிளம்பி போகிறாங்கன்றது அது எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம். எனக்கு சமீப காலமாகவே அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இடத்துல நடக்குதுங்க. அது யோசிக்கும் போது ரொம்ப அப்படி இருக்கிற ஒரு அரசியல் காலத்தில் இந்த மாதிரி ஒரு தலைவன் கூப்பிட்டு அவங்களுக்கு கோல்டு ரிங்கு போட்டு ஒரு மரியாதை செலுத்துகிறாங்கன்னா இது வியக்க வச்ச விஷயம். ஸோ நீங்கள் நியூஸில் எல்லாமே பார்த்துருப்பீங்க, அவங்க பேசுகிற விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு இதில் இந்த வீடியோவில் ஆட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரீசன் என்னன்னா அது பயங்கர வைரல். விவசாயிகளின் தோழன் விஜய்ன்றது ட்ரெண்டிங், இந்தியா லெவலில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஸோ விஜய் நம்ம பண்ண இந்த நிகழ்ச்சி எப்படி இருந்தது? அவர் இப்போ பண்ணுற ஒவ்வொரு விஷயங்களும் பார்க்கும்போது மனசில் பயங்கரமாக ஆழமாக பதியுதுன்னே சொல்லலாம். ஸோ பார்த்த எல்லாருமே ஹாப்பி. அவங்களுக்கு சாப்பாடு போட்டு திரும்ப வீட்டுக்கு அனுப்பும்போது பஸ்ஸில் ஏறி நன்றி வேற சொன்னார் பொதுச் செயலாளர். அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒவ்வொருத்தருக்கும் கையெடுத்து கும்பிட்டு நீங்கள் இடம் கொடுத்தது நன்றி, இதை நாங்கள் வாழ்நாளில் மறக்கவே மாட்டோம். அதுக்கு ரீசன் நிறைய இருக்குங்க. பல மாவட்டத்தில் பொதுச் செயலாளர் போய் இடம் பார்க்கும்போது நிறைய சிக்கல், இடம் தரமாட்டேன், அங்கே இருக்கிற லோக்கல் பொலிட்டீஷியன்லேருந்து நிறைய பேர் பிரச்சனை பண்ணாங்க. ஆனால் விக்கிரவாண்டியில் தாங்க எல்லாருமே ஒருங்கிணைந்து நாங்கள் தரோம் எங்கள் இடத்தன்னு சொல்லி முன் வந்தாங்க. ஸோ அதனால என்னமோ தெரில, வி சாலைன்றது அந்த மேப்பில் ஒரு மூலையில் இருந்தது. இப்போ நம்ம வி சாலைன்னு சர்ச் பண்ணால் மேப்பில் ஒரு முக்கியமான இடமா மாறிடுச்சு. அதுக்கு காரணம் தளபதியோட பாதம் அந்த இடத்துல பட்டனால தான். அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அதே மாதிரி எந்திரிச்சு உள்ளே போய் பஸ்ஸுக்குள்ளே போய் எல்லாருக்கும் நன்றி சொல்லுவோம். உள்ளே இருக்கிறவங்களாம் நான் தாங்க உங்களுக்கு நன்றி சொல்லணும், எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் கொஞ்சம் கொடுத்துருங்கன்னு, கொஞ்சம் எல்லா ஃபோட்டோவும் கொடுங்கன்னு சொல்லி நம்ம ஃபேன்ஸ் எப்படி கேட்போமோ அதே மாதிரி அந்த பொதுமக்கள் அந்த விவசாயிகள் கேட்கும்போது ஆனந்த் சார் ஒரு விஷயம் சொன்னார்.
எல்லார் வீட்டுக்கும் ஃபோட்டோ வரும், ஃப்ரேம் போட்டு நாங்களே கொடுத்துட்றோம், நீங்கள் அதில் கூட செலவு பண்ண வேணாம், நாங்களே உங்களுக்கு ஃப்ரேம் போட்டு கொடுத்துட்றோம். அதில் ஒருத்தர் எந்திரிச்சு சொல்கிறாரு, எங்களுக்கு எல்லா ஃபோட்டோவும் தரணும், ஒன்று மட்டும் கொடுத்தா போதாது, நாங்கள் எடுத்த எல்லா ஃபோட்டோவும் உங்களுக்கு வந்து சேரும், உடனடியாக அதெல்லாம் ரெடி பண்ணி மாவட்ட தலைவர் மூலிமா பொறுப்பாளர் மூலிமா உங்களுக்கு தரப்படும்னு சொல்லி ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னே சொல்லலாம். இதுக்கு முன்னாடி அந்த பொறுப்பாளர்கள் எல்லாம் விஜய் என்னை மீட் பண்ணார். இந்த இங்கேருந்து ஆர்கனைஸ் பண்ணி கூப்பிட்டு போன மாவட்ட பொறுப்பாளர்கள், இதுக்காக யார் யார் ஒர்க் பண்ணாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு மீட் பண்ணார். அதுக்கப்புறம் ரெண்டாமா கட்டமாக பார்த்தீங்கன்னா விவசாயிகளை மீட் பண்ணியிருக்காரு. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல? இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பேக் டு பேக் வந்துக்கிட்டே இருக்குது. வெயிட் பண்ணினே இருங்க. அண்ணன் இன்னும் ஃபீல்டில் இறங்கலை, இறங்காமலே இந்த அளவுக்கு நிறைய பாசிட்டிவிட்டி இருக்குது. இறங்கினாருன்னா யோசிச்சு பாருங்கள். ஸோ நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பற்றி எப்படி இருந்ததுன்ற கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய தமிழக வெற்றி கழகத்தை அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
நீங்கள் விஜய் சார் மாநாடு இடம் கொடுத்துருக்கீங்களா?
ஆமாங்க சார்.
எவ்வளோ கொடுத்துருக்கீங்க?
7 acre sir.
7 acre கொடுத்துருக்கீங்களா? எவ்வளோ பணம் கொடுத்தாங்க 7 ஏக்கருக்கு?
ஒரு ஏக்கருக்கு 10,000 ரூபா.
10,000 ரூபான்னு கொடுத்துருக்காங்க. சூப்பர். இப்போ விஜய் சாரை மீட் பண்ணி என்ன சொல்ல போறீங்க?
எங்களுடைய நன்றியை தெரிவிக்க போறோம். அவர் நன்றியை வாங்கிக்க போறோம்.
வாங்கி போறீங்க.
ஆமா.
அப்போ அவர் ஓட்டு போடுவீங்களா?
ஆ, செய்வோம் சார்.
ஓகே. வேற எதனா கோரிக்கை எதனா வைக்கிறீங்களா அவருக்கு?
ஆமா.
என்ன கோரிக்கை?
எங்களுக்கு வாட்டர் ஃபெசிலிட்டி செஞ்சு தரணும். அது எங்களுக்கு டிமாண்ட் இருக்கு. அது கேட்க போறோம். வேற
அப்படி நீங்கள் அவர் பண்ணுன்னா அவர் முதலமைச்சரெல்லாம் ஆகணும்.
ஆமா.
அப்போ அந்த ஓட்டு போட்டு வாக்கி விட்டுருவீங்களா?
ஆக்கிடுவோம்.
கன்ஃபார்ம்.
கண்டிப்பா செய்வோம். செய்வோம்.
ஓகே.
இளைய தலைமுறைக்கு வழி விடணும். அதனால அடுத்தவங்களும் செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நாங்க நினைக்கிறோம்.
ஆஹா. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றோம்.
ஆஹா. பாப்பாலாம் எப்படி உங்கள் ஃபேனா?
ஆ, ஆமா, ஃபேன்.
எல்லாருமே பார்க்க சந்தோஷம் பாருங்க.
சந்தோஷம்.
எத்தனை பேர் போறீங்க ஃபேமிலியிலேருந்து?
எங்க ஃபேமிலி பிக் ஃபேமிலி.
ஓகே.
எங்க